தற்போது ஒரு அண்மை செய்தி. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அரசு பள்ளி மாணவர்களை ஆம்னி வேனில் சிலர் கடத்த முயற்சி செய்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அரசு பள்ளி மாணவர்களை ஆம்னி வேனில் சிலர் கடத்த முயற்சி செய்திருக்கின்றனர். பொதுமக்கள் ஒன்று கூடியதால் மாணவர்களை விட்டுவிட்டு அந்த கும்பல் தப்பி ஓடியிருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அரசு பள்ளி மாணவர்களை சிலர் ஆம்னி வேனில் கடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் பொதுமக்கள் ஒன்று கூடியதால் மாணவர்களை விட்டுவிட்டு அந்த கும்பல் தப்பி ஓடியிருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். அதே பள்ளியில் படிக்கும் ஏழு வயது சிறுவனை நேற்று இருசக்கர வாகனத்தில் சில நபர்கள் கடத்த முயற்சி செய்திருக்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அரசு பள்ளியில் அரசு மாணவர்களை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களை சிலர் கடத்த முயற்சி செய்திருக்கின்றனர். பள்ளி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் பள்ளி நிர்வாகம் அதனை கண்டுகொள்ளவில்லை என பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். அலட்சியமாக செயல்பட்ட பள்ளி நிர்வாகத்தை பெற்றோர்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அரசு பள்ளி மாணவர்களை சிலர் ஆம்னி வேனில் கடத்த முயற்சி செய்திருந்த நிலையில் பொதுமக்கள் ஒன்று கூடியதால் மாணவர்களை விட்டுவிட்டு அந்த கும்பல் தப்பி ஓடியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செல்வகுமார் வழங்க கேட்கலாம். செல்வகுமார், இது குறித்தான விரிவான விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே பழைய வத்தலகுண்டுவில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் சுமார் இருநூத்தி பத்து மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இதே ஊரை சேர்ந்தவர் கொத்தனார் பொன்னர். இவரது மகன் இரண்டாம் வகுப்பு படிக்கும் சஞ்சீவி. இவர் நேற்று காலை பள்ளிக்கு வரும்போது வடமாநிலம் வடமாநிலத்தை போன்ற தோற்றத்தை உடைய இரண்டு பேர் ஸ்கூட்டில் வந்து உன்னை உங்க அம்மா அப்பா அழைத்து வர சொல்கிறார் என கூறி அந்த மாணவன் சஞ்சீவியை கடத்தியுள்ளனர். மாணவன் அலறல் சத்தம் கேட்கும் போது அந்த வழியாக வந்த ஒருவர் அவர்களை விரட்டிவிட்டு மாணவனை விட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். இது குறித்து மாணவன் பள்ளி நிர்வாகத்திடம் தெரியப்படுத்தியும் பள்ளி நிர்வாகம் நேற்று எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இன்று காலை மாணவ மாணவிகள் பள்ளிக்கு வரும்போது ஒரு ஆம்னி காரில் வந்து மாணவர்கள் யோகேஷ், கிருஷ்ணா, சித்தார்த் உட்பட நான்கு மாணவர்களை கடத்த முயற்சி செய்துள்ளனர். ஏற்கனவே அந்த ஆம்னி காரில் நான்கு மாணவர்கள் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதில் சில பெண்களும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆம்னி காரில் மாணவர்கள் கடத்தும் போது அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கம் இருந்தவர்கள் ஓடிச் சென்ற போது ஆம்னி காரில் இருந்தவர்கள் தப்பி சென்று விட்டனர். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பழைய வத்தலக்குண்டு அரசு தொடக்கப் பள்ளியை முற்றுகையிட்டு ஆசிரியர்களுடன் கடும் வாக்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சில பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை வீட்டுக்கு அழைத்து செல்கின்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த வத்தலகுண்டு காவல்துறையினர் மற்றும் நிலக்கோட்டை தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் தற்போது வத்தலகுண்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதே பள்ளியில் படித்த நான்கு சிறுமிகளை இதே ஊரைச் சேர்ந்த முதியவர் ஒருவரால் பாலியல் தொல்லை கொடுத்து போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி செல்வகுமார்.